வணக்கம். சில சமயங்களில் இயல்பாக நடக்கக்கூடிய சில விஷயங்கள், தற்செயலாக நடக்கக்கூடிய விஷயங்கள், கோ இன்சிடென்ட்ஸ் அப்படிம்போம். அதில் ஒரு ஒற்றுமை இருக்கிறத பார்த்து நமக்கு வியப்பு வந்துடும். என்னுடைய இன்னொரு நண்பர் அமெரிக்காவில் நியூ ஜெர்சியில் இருக்கார், ராஜா இளங்கோவன். மிகச்சிறந்த தமிழ் ஆர்வலர், மிகச்சிறந்த மருந்தியல் நிபுணர். அவங்க என்னுடைய குடும்ப நண்பரும் கூட. நான் அவங்க வீட்டில் கூட போய் தங்கியிருக்கிறேன். அவரோடு அலைபேசியில் நான் பேசிகிட்டு இருந்தப்ப அந்த புகழ்மிக்கவர்கள், புகழ் குறைவாக இருக்கிறவர்கள் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ எங்கள் பேச்சு எங்கேயோ போச்சு. அப்போ அவர் சொன்னார், சரி ஐயா, நீங்கள் வந்தபோது கூட எடிசன் வீட்டை பார்க்கணும்னு நினச்சிங்களே, நிக்கலோ டெஸ்லா வீட்டுக்கு போகணுன்னு நினச்சிங்களா அப்படின்னு கேட்டார். எனக்கு டெஸ்லான்னா யாரும் தெரியாதே அப்படின்னு சொன்னேன். அப்போ உடனே அவர் வரலாற்றை விறுவிறுவிறுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார் அவர். நான் ஆச்சரியப்பட்டு போனேன். ஐயோ, இவ்வளவு பெரிய மனிதருடைய அந்த வீட்டுக்கு நம்ம போகாமல் போயிட்டோமே, எடிசன் வீட்டுக்கு போயிருக்கோம், ஐன்ஸ்டீன் வீட்டுக்கு போயிருக்கோம், இங்கெல்லாம் போகாமல் போயிட்டோமே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன். சரி, இப்படி கவலைப்பட்டுக்கிட்டே வந்தவன் இன்றைக்கி என்ன யூடியூப்பில் பேசலான்னப்ப, யூடியூப்பினுடைய கிரியேட்டிவ் ஹெட் அவர் சந்தோஷ் என்ன பண்ணார், இன்றைக்கி நீங்கள் எது பேசுங்களேன், நிக்கலோ டெஸ்லா பற்றி பேசுங்களேன் அப்படின்னாரு. ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அவரை பற்றி பேசிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இது 3 பேரும் ஒன்றா சந்தித்ததில்லை. ஆனால் அவரை பற்றி பேசுங்கன்னு சொன்ன உடனே நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் எனக்கு இந்த கோஇன்சிடென்ஸ் அப்படிங்கிற வார்த்தை புரிய ஆரம்பிச்சது. இன்னும் நம்ம நிக்கலோ டெஸ்லா பற்றி பார்ப்பேன். நியூட்டன் சொன்னார் உண்மையை, நீங்கள் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சிட்டிங்களேன்னு. 300 பேருடைய தோள் மீது ஏறிக்கொண்டு கண்டுபிடித்தேன் அப்படின்னார் அவர். அது உண்மையும் கூட. அப்போ எங்கோ ஒருத்தர் இருக்கார், ஆனால் அவர் வந்து தன்னை புகழுக்கு ஆட்படுத்திக்கலைன்னா அவர்கிட்ட திறமை இல்லைன்னு அர்த்தமா? இவ்வளோ முன்னுரை எதுக்கு? இவ்வளோ முன்னுரை எதுக்குன்னா, நம்ம பக்கத்துலேயே கூட நல்ல அறிஞர்கள், பெரிய அறிவாளிகள் இருக்கலாம், நாம் தெரிஞ்சுக்கிறாமல் இருக்கிறோம். நிக்கலோ டெஸ்லா பற்றி சொல்கிறதா இருந்தால், அவர் ஆஸ்திரிய நாட்டை சேர்ந்தவர். தற்காலத்தில் குரோஷியாங்கிற அந்த நாடு. அங்கே ஜான் மில்ஸ் என்கிற ஒரு சின்ன பகுதியில் அவர் 1856 பிறக்கிறார். வழக்கப்படி அவருடைய பள்ளி படிப்பு மற்றவையெல்லாம் முடிஞ்ச பிறகு அவர் எங்கே வர்றாருன்னா, அமெரிக்காவை நோக்கி வர்றார். வேலைக்கு தாங்க வர்றார், வேற ஒன்றும் இல்லை, வேலைக்கு தான் வர்றார். ஆனால் அவருக்குள்ள அபாரமான ஆற்றல் இருந்தது. இப்போ நம்ம வழக்கமாக பொறியியல் பற்றி படிக்கிறப்ப ஒன்று எந்திரவியல் படிப்போம், அல்லது மின்னியல் பற்றி படிப்போம், மின்சார பற்றி படிப்போம், அல்லது கட்டடக்கலை பற்றி படிப்போம். ஆனால் இவர் என்ன ஆச்சரியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, இவற்றை இயல்பாகவே இயற்பியல் பற்றிய ஆழமான நுண்ணறிவும் மின்னியல் தொடர்பான அபூர்வமான ஒரு சிந்தனைகளும் இவரிடம் இருந்தது.
மின்னலோட ஆற்றலை அப்படியே நம்ம மின்சாரமாக மாற்றினோம்னா ஒரு நாட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு வேண்டிய மின்சாரத்தை சேமிச்சிடலாமா? இதை சொன்னவர் இவர் தான் முதல்ல. இதை பல பேர் நம்பலை. பின்னாடி கூட உலகம் சுற்றும் வாலிபனில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு செய்தியை கையில் எடுத்திருப்பார்னா அதற்கு காரணம் இவர் தான். இவர் கொஞ்ச நாள் வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் கூட வேலை பார்க்குறாருங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்ச அந்த மின்னியல் இது பார்த்திங்கன்னா அவர் டிசி கரண்ட்டு தான் கண்டுபிடிக்கிறார். இவர் தான் முத முதல்ல என்ன சொல்கிறார் அப்படின்னா ஏசி கரண்ட்டு, அதாவது ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்டுங்கிற அந்த இதை கண்டுபிடிக்கிறவர் இவர் தான். இவர் இதில் பல பேர் ஒத்துக்கல, ஏற்றுக்கல. இவருடைய அதீதமான சிந்தனைகளுக்கு இடம் தரல பல பேர். இப்போ இன்னும் சொல்கிறதா இருந்தால் கம்பி இல்லாமல் ஒன்றை சாதித்து காட்ட முடியும் என்று சொன்னவர் இவர் தாங்க. கம்பி இல்லா தந்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இணைப்புகள் இல்லாமலேயே ஒன்றை உருவாக்க முடியும். ஒரு கோபுரத்தில் இருக்கக்கூடிய மின்சாரத்தை ஒரு வயர் இல்லாமல் இன்னொரு கோபுரத்துக்கு மாற்ற முடியும்னு சொன்னவர் இவர் தான். இதை சொன்னதுனாலேயே இவர் பல முதலாளிகளுக்கு எதிரியாயிட்டார். அதோடு மட்டுமில்லை, இவர் சாதிச்சும் காட்டினார். இப்படி இந்த சாதனையாளருடைய சாதனையால் இவர் கண்டுபிடிச்சது தான் இவர் முதல்ல அந்த கம்பியில்லா தந்தியின் மூலமாக வானொலி இவருடைய கண்டுபிடிப்பு தாங்கிறாங்க. மார்க்கோனி அந்த நோபல் பரிசு வாங்கிட்டு போயிட்டார். ரெண்டாவது முறை நோபல் பரிசுன்னு வர்றபோது இவருக்கும் தாமஸ் ஆல்வா எடிசனுக்கும் இணைந்து தருவதாக அவர்கள் அறிவிக்கிறாங்க. அதனால இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடே ஏற்படுது. அதை நாங்கள் ரெண்டு பேருமே வாங்க மறுக்கிறாங்க. இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? இதை செஞ்சு காட்ட முடியுமான்னு கேட்டபோது இவர் செஞ்சு காட்டினார். எந்த இடத்துல செஞ்சு காட்டினார் தெரியுங்களா? சிக்காகோவில் 1893 ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அது என்னன்னு நமக்கு தெரியும். அதாவது ஆன்மீக புரட்சி. கல்கத்தாவில் பிறந்த விவேகானந்தர் இந்தியா முழுவதும் வந்து தமிழ்நாட்டில் நண்பர்களோடும் நம்முடைய ராமநாதபுர அரசர் பாஸ்கர சேதுபதி மூலமாக அந்த உலக சமய மாநாட்டுக்கு போகிறார். அந்த உலக சமய மாநாட்டில் மின்சார இதுகளை வைத்து மின்கம்பங்களை அமைத்து கொடுத்தவர் யாருன்னா டெஸ்லா தானாங்க. அதோடு மட்டுமில்லை, சுவாமிஜி அவர்களுடைய பேச்சை அவர் நின்றுக்கிட்டே ரொம்ப நேரம் கேட்டுக்கிட்டே இருக்காருங்க. அப்போ அவருக்கு பெரிய ஆச்சரியம், இப்படிலாம் பேச முடியுமா, சொல்ல முடியுமான்னு. அடுத்ததாக மறுமுறை அமெரிக்காவுக்கு விவேகானந்தர் வந்திருந்த போது ஒரு பெரிய கோடீஸ்வரர் வீட்டில் அவரை நேரடியாக சந்திக்கிற வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறீங்களா? காணா சுப்பிரமணியம் அவர்கள் எழுதிய விவேகானந்தரும் ஓர் விஞ்ஞானியும் அப்படின்னு ஒரு கட்டுரை தொகுப்பில் இது இருக்குதுங்க. அப்போ விவேகானந்தர் ஒரு இறையியல் சிந்தனை ஒன்று சொல்கிறார், அதான் ஆன்மீக சிந்தனை ஒன்று சொல்கிறார். பருப்பொருளாக இருக்கக்கூடிய ஒன்றை பிரிக்க முடியுங்கிற விஷயத்த அவர் வந்து மெஞ்ஞானத்தின் மூலமாக சொல்கிறார். இதை இவர் யோசித்து பார்க்குறார். அதுக்கு முன்னாடி நியூட்டன் அணு என்பது ஒரு பருப்பொருள், அதை உடைக்க முடியாது, பிரிக்க முடியாதுங்கிறாங்க. ஆனால் இதை செய்ய முடியும்னு இவர் செஞ்சு காட்டுறாரு. செஞ்சு காட்டலாம்னா அதை வந்து அந்த நேரத்தில் விவேகானந்தருக்கு முன்னாடி அதை சொல்லி காட்ட முடியல. ஆனால் அந்த சிந்தனைக்கு அடிக்கூறு விவேகானந்தர் தான் அப்படின்னு இவரே சொல்கிறாருங்க. எவ்வளோ ஒரு ஆச்சரியமான செய்தி பாருங்க. இவருடைய கண்டுபிடிப்பான வானொலி, இவருடைய கண்டுபிடிப்பான அந்த கம்பியில்லா தந்தி, இவருடைய கண்டுபிடிப்பான எக்ஸ்ரே, இன்றைக்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய ரிமோட்டு, இவ்வளவும் யார் இந்த மனிதரால் உருவாக்கப்பட்டது தான். ஆனால் இவருக்கு அங்கீகாரம் இல்லாத போது தெருவில் போய் வேலை பார்த்துருக்காருங்க. மண்வெட்டியை வச்சுக்கிட்டு அந்த கேபிள் வயர் போடுறதுக்கான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இப்படியான ஒரு மனிதர். இன்னும் நல்லா சொன்னால் ஐன்ஸ்டீன்ட்டு போய் கேட்குறாங்க, விஞ்ஞான உலகினுடைய பெரிய தந்தை அப்படின்னு. ஏன்ட்டு கேட்குறீங்களே, டெஸ்லாட்டெல்லாம் நீங்கள் கேட்கணும், அவர் தானே தந்தை அப்படிங்கிறார். இயற்பியலின் தந்தை, 20ஆம் நூற்றாண்டை கண்டுபிடித்தவர். அது மட்டுமில்லை, இரண்டாம் தொழில் புரட்சிக்கு காரணமானவர், தற்கால மின்னியலின் காப்பாளர். இத்தனை பட்டங்கள் இவருக்கு இருக்குங்க. அப்போ 20ஆம் நூற்றாண்டை கண்டுபிடித்த ரெண்டாம் தொழில் புரட்சியை உருவாக்கிய பெருமை டெஸ்லாவுக்கு உண்டு என்று சொன்னால் இவரை பற்றி பாடங்கள் இல்லையே, அதுதான் வருத்தமாக இருக்குது நமக்கு. நம்ம மீண்டும் மீண்டும் படித்தவர்களே படிக்கிறோமே தவிர புதிதானவர்கள் நாம் படிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். Nicholo tesla அவர்களுடைய அந்த வாழ்க்கையை பார்க்குற போது 1856 பிறந்த அவர் 1943 மறைந்தாலும் கூட புகழ் அவருக்கு கிடைக்காமல் இருக்கலாம், பொருள் அவருக்கு கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் உலக மக்களை வியப்பில் ஆழ்த்தியது உண்மை. இன்றைக்கும் நாம் அனுபவிக்கின்ற பல வசதிகள் tesla போன்ற விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்டது என்பதுதான் உண்மையிலும் உண்மை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க, பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து.